LGBTQ அப்படின்னு சொல்லிட்டு மாற்று பாலினங்கள் உருவாக ஆரம்பிச்சது. அது LGBTயா இருந்தது, அப்புறம் LGBTQன்னு ஒன்று ஆட் ஆச்சு, அதுக்கப்புறம் LGBTQAன்னு ஆட் ஆயிருக்கு. இப்படி இந்த மாற்று பாலினங்கள் ஆட் ஆயிட்டே இருக்கு.
ஸோ LGBTQA+ இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வந்து எதுக்கு கீழே வருவாங்க அப்படின்னா குயர் அம்பர்லா கீழே வருவாங்க. They are all queer people, we are all queer people, சரிங்களா? இப்போ lesbians, gays, bisexual, intersexual, asexual, transgenders இவங்க எல்லாருமே first of all human beings. நம்ம வந்து அதை அந்த அந்த டேர்மை வச்சு மட்டும் ஒருத்தவங்களை இழிவுபடுத்துறதோ ஒருத்தவங்களை வந்து ஹோலாக வந்து ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்குள்ளே போடுறதோங்கிறது உண்மையிலேயே ஒரு அவமரியாதைக்கு உண்டான ஒரு விஷயம். LGBTQA+ அவங்க ஃபண்டிங்க்கு மட்டும் LGBTQA+ன்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிறாங்க, புரியுதுங்களா? ஆனா மற்ற விஷயங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி நடக்கும் போதெல்லாம் இந்த NGO வந்து கலண்டு வந்துருவாங்க. எங்க கிட்டலாம் வந்து சொல்லுவாங்க, இல்ல LGBT LG plus வந்து ஏசெக்சுவல் இந்த மாதிரி குயர் பீப்புள் யாருக்கும் வந்து நீ வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க.
திருநங்கைகளுக்கும் இந்த LGBTQ சமூகத்துல இருக்க மற்ற பாலினத்தவர்களுக்கும் ஏதேனும் வேறுபாடுகள் இருக்காமா?
இந்த ஜமாத் லீடர்ஸ் இவங்க கிட்டலாம் வந்து ஒரு சில பண நோக்கத்தோடு செயல்படக்கூடிய சமூக போராளிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களாம் அந்நியம், தீண்டத்தகாதவர்கள், ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு ப்ரீச்சிங் எல்லாம் இவங்க பண்றாங்க தவறா. அது தவறு.
இந்த ஒரு கொடியின் கீழ் இருக்கக்கூடிய மொத்த பேரும் ஒரு பிரைடு வாக் பண்ணுவாங்க ஆண்டுதோறும் ஒரு நாள். இந்த ஒரு நாள் பண்ணக்கூடிய அந்த பேரணி, இதோடைய நோக்கம் என்ன?
எங்களை மாதிரியான உணர்வுகளை தாங்கி உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாம இந்த உணர்வுகளுக்குள்ளேயே புதைந்து சாகக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க, இருந்தாங்க, இருக்கிறோம் பாருங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இந்த வானவில் சுயமரியாதை பேரணி, புரியுதுங்களா? இங்க வந்து பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறத ஒழிக்கிறதுங்கிறதெல்லாம் இல்லை. நீ அப்படி பண்ணுனா கூட வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு போற வரைக்கும் நீ வந்து தப்பே கிடையாது. நீ ஏர்ன் பண்றதுனால வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு போயிரு, உனக்கு யார் உதவி செய்வா, யார் இருக்கா என்ன? ஸோ இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு கீழே படிக்கணும்னு வர்ற திருநங்கைகளை அரவணைக்கிறது எங்களுக்கு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. But still we are doing. அதை ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஏன்னா தனுஷ் சார் சொல்கிற மாதிரி கல்வியை மட்டும்தான் நம்ம கிட்ட இருந்து யாருமே பறிச்சுக்க முடியாது. ஸோ we focus on வெளிச்சம் அறக்கட்டளை focuses on only education of young trans people, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, தொடர்ந்து நடக்கக்கூடிய ஜமாத்லேருந்து பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு உண்டான அன்பு, அரவணைப்பு, அக்கமடேஷன், மற்ற விஷயங்கள் எல்லாமே வெளிச்சம் அறக்கட்டளை பண்ணிட்டு வருது.
இந்த விஷயங்கள்லாம் மற்ற என்ஜிஓஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் மேக்சிமம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த லைனை டச் பண்ண மாட்டாங்க. ஜமாத்துலேருந்து ஒருத்தவங்க வர்றாங்க பிரச்சனைனா அந்த லைன் ஏன் டச் பண்ண மாட்டாங்கன்னா, இப்போ வரைக்கும் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. இங்கே ஜமாத்தில் ஒரு தொட்டுனுக்கு, இந்த சைடு பப்ளிக் கிட்ட ஒரு தொட்டுனுக்கு இடையில நம்ம சம்பாதிச்சோமா, நம்ம சமூக போராளிகளையும் தான் சேர்த்து சொல்கிறேன், சம்பாதிச்சோமா, லைஃப்பை இது பண்ணோமா போனோமான்னு இருக்கணும். சும்மா இதுங்க பிரச்சனையெல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு சமூக போராளிகளே சொல்கிறாங்க, என்ஜிஓஸாக சொல்கிறாங்க. இதுங்க பிரச்சனையை நம்ம எதுக்கு எடுத்துக்கிட்டுன்னு திருநங்கைகள் பிரச்சனையை எடுத்துக்கிறதுக்கு திருநங்கைகளோட அமைப்புகளே வந்து அந்த அமைப்புகளே அந்த மாதிரி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது ஜமாத்தினுடைய அடிமைத்தனத்திலேருந்து பாதிக்கப்பட்டு வர்ற மக்களுக்கு வெளிச்சம் அறக்கட்டளை என்றைக்குமே வந்து ஒரு நிழலாகவோ, சரிங்களா, கரம் பிடிக்கக்கூடிய ஒரு உதவி கரமாகவோ, சரிங்களா, இது எல்லாத்துக்குமே வெளிச்சம் தயாராகி கொண்டே இருக்கிறது, செய்தும் கொண்டே இருக்கிறது.
இப்போ ஆண் பெண் என இரு பாலினம் இருந்தது. அதற்கப்புறமா மூன்றாம் பாலினமா திருநங்கை சமூகத்தை அங்கீகரிக்கிறதுக்கே அந்த சமூகத்தினர் மிகப்பெரிய போராட்டங்களை தாண்டி தான் இப்போ வரைக்கும் சரியான அங்கீகாரம் கிடைக்காம அவங்க திணறிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா LGBTQ அப்படின்னு சொல்லிட்டு மாற்று பாலினங்கள் உருவாக ஆரம்பிச்சுது. அது LGBTயா இருந்தது, அப்புறம் LGBTQன்னு ஒன்று ஆட் ஆச்சு, அதுக்கப்புறம் LGBTQAன்னு ஆட் ஆயிருக்கு. இப்படி இந்த மாற்று பாலினங்கள் ஆட் ஆயிட்டே இருக்கு. இது குறித்தெல்லாம் மக்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை நீங்க விளக்குனா நல்லா இருக்கும் மேம்.
ஸோ LGBTQA+ இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து எதுக்கு கீழே வருவாங்க அப்படின்னா குயர் அம்பர்லா கீழே வருவாங்க. They are all queer people, we are all queer people, சரிங்களா? இப்போ lesbians, gays, bisexual, intersexual, asexual, transgenders, இவங்க எல்லாருமே first of all human beings. நம்ம வந்து அதை அந்த அந்த டேர்மை வச்சு மட்டும் ஒருத்தவங்களை இழிவுபடுத்துறதோ, ஒருத்தவங்களை வந்து ஹோலாக வந்து ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்குள்ளே போடுறதோங்கிறது உண்மையிலேயே ஒரு அவமரியாதைக்கு உண்டான ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பாலினமோ, சரிங்களா, பாலினமோ பால் ஈர்ப்பாளர்களோ, சரிங்களா, இவங்கெல்லாம் மனுஷங்க தான். பாலினம் சார்ந்தோ, பாலீர்ப்பு சார்ந்தோ, இல்லைன்னா நிறம் சார்ந்தோ, சரிங்களா, அழகு சார்ந்தோ, முக அமைப்பு சார்ந்தோ அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா வந்து உயரம் சார்ந்தோ, உடல் அமைப்புகள் சார்ந்தோ, சரிங்களா, இல்லை அப்படின்னா வந்து அவங்க வந்து மாற்று பாலினத்தவர்களாக இருக்கலாம், இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளாக கூட இருக்கலாம், அவங்கள சார்ந்தோ, யாரையும் அப்படி நம்ம வந்து நம்ம என்னன்னா அப்படி இப்படிலாம் இருந்தால் தான் நான் வந்து மதிப்பேன், இப்படி இல்லைன்னா நான் மதிப்பேன் அப்படிலாம் கிடையாது. இது எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து ஒரு ஹியூமன் பீயிங்.
நம்ம மொதல் அப்படி தான் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். யாராக இருக்கட்டும், நம்ம முன்னாடி ஒரு ஹியூமன் பீயிங் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம பேசிக்காக எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த LGBTQA+ கம்யூனிட்டிக்குள்ளே வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் இருக்காங்க. ஆனால் இங்கே டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட பங்களிப்பு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு வந்து LGBTQA+ல வந்து கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து சோ கால்டு NGOs இருக்காங்க ஒரு சில பேர்லாம். அவங்களுக்கு வந்து LGBTQA+ஓட ஃபண்டிங் தேவை, ஃபாரின் ஃபண்டு தேவை. நான் LGBTQA+ அவங்க ஃபண்டிங்க்கு மட்டும் LGBTQA+ன்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிறாங்க, புரியுதுங்களா? ஆனால் மற்ற விஷயங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி நடக்கும் போதெல்லாம் இந்த NGO வந்து கலண்டு வந்துருவாங்க. எங்ககிட்டலாம் வந்து சொல்லுவாங்க, இல்லை LGBT LG plus வந்து ஏசெக்ஷுவல் இந்த மாதிரி குயர் பீப்புள் யாருக்கும் வந்து நீ வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்பாங்க. ஏன் நான் கேட்பேன், ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வந்தெல்லாம் நம்ம பெண்கள், நம்ம எல்லாரும் வந்து பெண்கள் அப்படி சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து அது கலையுது. பட் நான் என்ன சொல்வேன்னா, LGBTQ அவங்க வந்து லெஸ்பியன்ஸாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், பைசெக்ஷுவலாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், அவங்கள நீ அந்த பாலினம் சார்ந்து தான் மதிப்ப, அவங்களோட நிறத்தை சார்ந்து தான் மதிப்ப, அவங்களோட மதத்தை சார்ந்து மதிப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு இழிவான விஷயம் நான் சொல்லுவேன். அவங்க என்ன ஐடென்டிட்டியில் வேணாலும் இருக்கட்டும், என்ன பாலினமாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் அழகாக ட்ரெஸ் பண்ணட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், பட் அவங்கள அவங்களா மதிக்கிறது தான் ஒரு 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 ஹியூமன் பீயிங்க்கு நம்ம கொடுக்குற பேசிக் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவேன்.
திருநங்கைகளுக்கும் இந்த LGBTQ சமூகத்துல இருக்க மற்ற பாலினத்தவர்களுக்கும் ஏதேனும் வேறுபாடுகள் இருக்காமா?
திருநங்கைகளுக்கும் மற்ற பாலினத்தவர்களுக்கும் வேறுபாடுங்கிறதெல்லாம் இல்லை. எது வேறுபாடுகள்ங்கிறது இல்லை அப்படிங்கிறத தாண்டி எது நான் வேறுபாடு இல்லைன்னு சொல்வேன்னா, இவங்க எல்லாரும் வந்து அந்த அந்த குயர் அம்பர்லாக்கு கீழே தான் வருவாங்க. ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டிலேயே முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து இந்த ஜமாத் லீடர்ஸ் இவங்க கிட்டலாம் வந்து ஒரு சில பண நோக்கத்தோடு செயல்படக்கூடிய சமூக போராளிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களாம் அந்நியம், தீண்டத்தகாதவர்கள், ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு ப்ரீச்சிங் எல்லாம் இவங்க பண்றாங்க தவறா. அது தவறு. திருநங்கைகளோட வழிகளை ரொம்ப அழகா தெளிவா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா இந்த LGBTQA+ மக்கள் வந்து ரொம்ப அழகா தெளிவா புரிஞ்சுப்பாங்க. நம்ம யார் வந்து அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு கே ஃப்ரெண்டு எனக்கு இருக்கார் அப்படின்னா அவருக்கு தெரியும் என்னை எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு. ஒரு லெஸ்பியன் ஃப்ரெண்டு எனக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு திருநங்கை கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு திருநங்கை அக்கா கிட்ட எப்படி பழக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
புரியுதுங்களா? I am safe with them. ஆனால் இந்த மாதிரி தவறான அவங்களெல்லாம் அந்நியம், அவங்கள ஒதுக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரீச் பண்ணுற ஒரு சமூக போராளிகளை சத்தியமாக நான் கண்டிக்கிறேன். அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். நான் கேட்குறேன், ஃபண்டிங்க்கு உனக்கு LGBTQ+ வேணும், எப்படி ஃபாரின் ஃபண்டிங்க்கெல்லாம் உனக்கு வந்து LGBTQ+ வேணும். ஆனால் வந்து நீ வந்து உனக்கு போராடுறதுக்கு வேணும், உன்னோட உன் என்ஜிஓவில் நடக்கிற வேலைப்பாடுகள் எல்லாத்துக்கும் LGBTQ+ LGB எல்லாம் வேணும், லெஸ்பியன்ஸ், கேஸ் எல்லாருமே வேணும், பைசெக்ஷுவல் எல்லாம் வேணும், உனக்கு கொடி தூக்குறதுக்கு வேணும். ஆனால் வந்து சில விஷயங்கள்ல வந்து நீ என்ன பண்ற அப்படின்னா அவங்களோட உதவியெல்லாம் அவங்களோட உதவியெல்லாம் வந்து நீ சுரண்டிக்கிட்டு, சப்போர்ட்டெல்லாம் நீ வந்து சுரண்டிக்கிட்டு, ஆனால் நீ என்ன ப்ரீச் பண்ற அப்படின்னா இந்த ஜமாத் லீடர்ஸ் மற்ற எல்லாத்துக்கிட்டையும் இல்லை அவங்களாம் அந்நியம். நோ, நம்மளாம் இந்த சேம் லைன்ல இருக்கோம். நான் என்னோட உணர்வை வந்து வெளிப்படுத்தி என்னை இப்படிதான் மதிங்கன்னு சொல்றேனோ அதே மாதிரி தான் அவங்களும் அப்படி இருக்காங்க. என்னை வந்து நீங்க என்னோட உணர்வு நிமித்தமா நான் எப்படி இருக்கணும் அது மாதிரி மதிங்கன்னு அவங்களும் சொல்றாங்க. நான் தான் மற்ற ஆண் பெண் சமூகத்தினரை விட லெஸ்பியன்ஸ், கேஸ் இவங்களெல்லாம் வந்து நான் எப்படி சரியா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். நான் அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் அந்த சேம் லைன்ல இருக்கோம். உடை சார்ந்த விஷயங்கள்ல, பாலின பாகுபாடுங்கிற விஷயத்துல, புரியுதுங்களா, நிராகரிப்புங்கிற விஷயத்துல பாதிக்கப்படுற கேட்டகரியில் தான் நாங்கள் இருக்கோம். அஃப்கோர்ஸ் உரிமை சார்ந்த விஷயங்கள்ல வந்து லெஸ்பியன்ஸ், கேஸ் இவங்களெல்லாம் பைசெக்சுவல் தாண்டி திருநர் மக்கள், திருநங்கைகள் வந்து திருநர் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தேவைகள் இருக்கு. அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து உரிமை சார்ந்த அங்கீகாரம்ங்கிறது வந்து அங்கே அவசியமா இருக்குது திருநர்களுக்கு. புரியுதுங்களா? அது வந்து எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் தவறான ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. லெஸ்பியன்ஸ், கேஸ், பைசெக்சுவல் இவங்களை மாதிரி இவங்களை பற்றின தவறான விஷயங்களை சொல்லக்கூடாது, தப்பு. அதான் சொல்கிறேன், சிம்பிள் டேர்ம். LGBTQ+ இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஆண் பெண் சமூகம், ஒரு மனிதன் அப்படின்னா நம்ம வந்து பேசிக்காக அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ண நம்ம கற்றுக்கணும்.
இப்போ இந்த மொத்த மாற்று பாலினத்தவர்களும் பார்த்தீங்கன்னா வருடத்துல ஒரு முறை வந்து நீங்க ஒரு குடையின் கீழ் சொல்லிட்டீங்க. இந்த ஒரு கொடியின் கீழ் இருக்கக்கூடிய மொத்த பேரும் ஒரு ப்ரைடு வாக் பண்ணுவாங்க ஆண்டுதோறும் ஒரு நாள். இந்த ஒரு நாள் பண்ணக்கூடிய அந்த பேரணி, இதோடைய நோக்கம் என்ன மேம்? இதை வந்து வானவில் தோழர்களின் ஒன்று கூடல்னு சொல்லுவாங்க, ப்ரைடு வாக்னு சொல்லுவாங்க. இதோட நோக்கம் என்ன மேம்?
இது விசிபிலிட்டி. எங்களை மாதிரியான உணர்வுகளை தாங்கி உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் இந்த உணர்வுகளுக்குள்ளேயே புதைந்து சாகக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க, இருந்தாங்க, இருக்கிறோம் பாருங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இந்த வானவில் சுயமரியாதை பேரணி. சரிங்களா? வானவில் சுயமரியாதை பேரணி இது.
ஒன்று அது விசிபிலிட்டி. ஸோ இதோட மெயின் நோக்கம் நம்ம என்னவா சொல்லலாம் அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து ஒரு மாதிரியான விழிப்புணர்வுகளை நம்ம ஏற்படுத்துறது. சரிங்களா? என்னை மாதிரியான என்னோட உணர்வுகளை அப்படியே கொண்ட ஒரு நபரை நான் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நானும் தைரியமாக வெளியே வரணும். Every persons in the world has a right to live. சரிங்களா? Right to live. அவங்க வந்து பாலினம் அடையாளத்தை என்னவா சுமந்து கொண்டு இருந்தாலும் சரி, பாலீர்ப்பு அடையாளத்தை என்னவா சுமந்து கொண்டு இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்குமே வந்து வாழ்றதுக்கு உண்டான உரிமை வந்து உண்டு. அது ஒரு விழிப்புணர்வு பேரணின்னு கூட நம்ம சொல்லலாம்.
இப்போ திருநங்கைகளுக்குள்ளே வந்து ஓரின சேர்க்கை நடக்குது. இப்போ ஓரின சேர்க்கை அப்படின்றது வந்து ஒரு ஆண் ஆணோட வந்து பாலியல் தொடர்புல இருக்கிறது, ஒரு பெண் பெண்ணோட பாலியல் தொடர்புல இருக்கிறது. அதை தாண்டி திருநங்கைகள் இன்னொரு திருநங்கை கூடயே வந்து பாலியல் உறவுல இருக்கக்கூடிய அந்த ஓரின சேர்க்கை நடக்கிறதா நிறைய தகவல்கள்லாம் வந்தது. கடந்த வீடியோக்கள்ல கூட பாத்தீங்கன்னா நம்ம ஊடகத்திலே திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் இதை பத்தி பேசியிருப்பாங்க. இது குறித்து உங்களுடைய கண்ணோட்டம் என்ன மேம்?
நம்ம வந்து கேஸ் அண்ட் லெஸ்பியன்ஸ் பற்றி we all know. சரிங்களா? அவங்க வந்து ஒரு ஆணுக்கு பார்த்தா தான் அவங்க, ஒரு ஆண் கூட தான் அவங்களுக்கு வந்து ஈர்ப்பு வரும், சேம் செக்ஸ். சரிங்களா? சிம்பிள். இன்னொன்று என்ன அப்படின்னா, திருநங்கை ஒரு திருநங்கை வந்து கணவனாவோ மனைவியாவோ, சரிங்களா, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட்ஸ் ஒய்ஃப்ஸாவோ, திருநங்கையை வந்து தன்னோட பார்ட்னராக வச்சுக்கிற பார்ட்னராக வந்து வச்சிருக்கிற விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. சரிங்களா? நான் அதான் சொல்கிறேன்ல, நம்ம வந்து அது உண்மைதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து யாரு வந்து அதை தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, பாலினத்துக்கும் பால் ஈர்ப்புக்கும் உண்டான அடையாளத்தை வந்து புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அதை தெள்ள தெளிவாக மைண்டில் வந்து வச்சு வச்சு புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான உறவுகளை வந்து புரிஞ்சுக்க முடியும். பால் ஈர்ப்பும் பாலினத்துக்கும் உண்டான வேறுபாடை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், சூப்பர் டீலக்ஸ் படம் பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த அந்த பர்டிகுலர் திருநங்கை நடித்தது சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு இருந்த வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த பர்டிகுலர் திருநங்கையாக நடித்த விஜய் சேதுபதி வந்து ஒரு போலீஸ்மேனுக்கு வந்து to be very frank oral sex பண்ணியிருப்பாங்க. அதை அப்படியே காமிப்பாங்க. சரிங்களா? ஓரல் செக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத வந்து ஓரல் செக்ஸ் பண்ண மாதிரி காமிப்பாங்க அதில்.